முதல்வர் ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிட அண்ணாமலை வந்து பார்க்கட்டும், என்ன நடக்கும் என்பதை அப்புறம் பார்க்கலாம் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார். அவர் அளித்த பேட்டியில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுக் கட்சி நடத்தும் மாநிலங்களை பழிவாங்க மாட்டோம் என பாஜக வினர் கூறினர். ஆனால் பாஜக ஆளாத மாநிலங்களில் பழிவாங்கும் நோக்கத்துடன் அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது. அமலாக்கத்துறை, சிபி போன்ற மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளை ஏவி பாஜக அரசு பழிவாங்குகிறது. ஊழல் செய்தவர்கள் பாஜகவில் இணைந்ததும் புனிதர்களாகி விடுகின்றனர். அமலாக்கத்துறையில் இருப்பவர்கள் எல்லாம் யோக்கியர்கள் அல்ல. அமலாக்கத்துறை அதிகாரிகளே லஞ்சம் வாங்கி கைதாகின்றனர். அவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் அல்ல. தமிழகத்தின் நலன்களுக்கு மத்திய அரசு நிதி தர மறுக்கிறது. அதற்காக பாஜகவினர் போராட முன்வரவில்லை. தமிழகத்திலும் டெல்லி பாணியில் அரசியல் செய்யலாம் என பாஜக கனவு காண்கிறது. அது ஒருபோதும் நிறைவேறாது. அனுமதியின்றி போராடப் போகிறவர்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்வது தவறு இல்லை. முதல்வர் வீட்டை முற்றுகையிட அண்ணாமலை வந்து பார்க்கட்டும், என்ன நடக்கும் என்பதை அப்புறம் பார்க்கலாம். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழலுக்கு ஏதேனும் ஆதாரங்கள் உள்ளனவா? எந்த தவறுக்கும் முதல்வர் இடம் கொடுக்க மாட்டார். யார் மீது என்ன குற்றச்சாட்டும் வேண்டுமானாலும் கூறலாம், அது ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார்.